அனைவருக்கும் வணக்கம். 19வது மாதாந்திர கருத்தரங்கம் குபேர கலச அறக்கட்டளையின் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் அனைத்து ஜோதிட பேச்சாளர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ, அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும் குபேர புள்ளி எண்கள். அதாவது இன்னைக்கு நமக்கு எல்லாத்துக்குமே வந்து பணம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. பணம் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு நம்ம ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சொல்லி கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்க, எல்லாருமே செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதுல நடக்குதா நடக்கலையா அப்படின்றது கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு தெரியும். ஆனா நம்ம அதை விட நம்ம வந்து என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், இந்த எண்கள் மூலமாக நம்ம சில விஷயங்களை நமக்குள்ளேயே வைத்து கொண்டு அதுல நம்ம வந்து வெற்றிகளை நம்ம வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு இப்ப நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் என்ற நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அதுக்கு இரண்டாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் தனதாரை அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த தனதாரையில் ஆட்களை நம்ம கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கும் அது நமக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்றது எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைதான். அதுவும் இல்லாம அவர்கள் கூட இல்லை அப்படின்னாலும் கூட நம்ம ஒரு ஃபோன் பண்ணி பேசுறது, தினசரி அவங்கள்ட்ட நம்ம பேசும்போது நமக்கு பண வரவுகள் அப்படின்ற ஒரு விஷயம் நன்றாகவே இருக்கும். அப்ப அது மாதிரியே நம்ம வந்து இந்த எண்களை நம்ம எப்படி பயன்படுத்தலாம். இப்ப வந்து அவங்கள வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியாது. இப்போ ஒரு உத்திர நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அடுத்து வரக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காங்க யாரு யாரு அப்படின்ட்டு நம்ம வந்து தேடிக்கிட்டு இருக்க முடியாது. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து நமக்குள்ளே என்ன இருக்கிறது அப்படின்றத பார்த்து எடுத்து பயன்படுத்துறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும் குபேர புள்ளியுடைய எண்கள் அப்படின்றத நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு எல்லோருக்குமே வந்து ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு டிகிரி வாய்ஸ்ல அங்க வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த டிகிரி வாய்ஸ்ல இருக்கக்கூடிய கிரகங்களை நம்ம வந்து முதல்ல என்னென்ன டிகிரியில இருக்கிறாங்கன்னு முதல்ல பார்க்கணும். அப்ப ஹெச்டி டிகிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒருத்தருக்கு ஹெச்டி டிகிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் அவர்களுக்கு வலுவான ஒரு விஷயத்தை கடைசி வரைக்கும் நல்ல விஷயங்களாக செய்து கொடுக்கும் என்பது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்ப இந்த விஷயங்களை நம்ம எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து சூரியன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒருத்தருக்கு ஹெச்டி டிகிரியா இருக்கிறாரு, ஹை டிகிரியில இருக்கிறாரு. அப்ப அவர்களுக்கு நம்ம வந்து சூரியன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு சிவபெருமான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடியது அப்ப அவர் யார் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்து அது எந்த இடத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது நார்மலான ஒரு விஷயங்கள், அதாவது ஜோதிடத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள். இதுல நம்ம வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி இந்த விஷயங்களை நம்ம வந்து கோயில் குளத்துக்கு நம்ம வந்து போறதை விட்டுட்டு நம்ம கைக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்து பயன்படுத்துறதுக்கு தான் நம்ம இந்த எண்கள் மூலமான சில விஷயங்களை நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப அதன் மூலமாக நம்ம எப்படி இந்த எண்களை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏதோ சார் நம்பர் சொல்லிட்டாரு, அந்த நம்பரை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க பயன்படுத்த வேணாம். அதுல ப்ரொசீஜர் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் சரியாக நம்ம வந்து பார்த்து பயன்படுத்தி அதுல வளர்ச்சி பெறணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோக்களே நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப அதன் மூலமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்கள், இப்போ ஒருத்தருக்கு ஜாதகத்துல வந்து நம்மளுக்கு வந்து சூரியன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஹெச்டி டிகிரி அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ ஒருத்தருக்கு சூரியன் வந்து ஹெச்டி டிகிரி எல்லா டிகிரியிலையும் இருக்கக்கூடிய அந்த டிகிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து அதிக பாகையாக இருக்கக்கூடிய அந்த டிகிரியை நம்ம எடுக்கணும். இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கிரகங்கள் அங்க வந்து பாகை ரீதியாக நம்ம வந்து பார்க்கும்போது இந்த டிகிரி வாகையா பார்க்கும்போது அதிக டிகிரியாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டிகிரிகள் இருக்கும். இது ராகு கேது அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ராகு கேதை வந்து நம்ம எடுக்க முடியாது. அது நின்ற, அதாவது நின்ற வீட்டு அதிபதி எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்து அதன் ரீதியான பலன்களை நம்ம வந்து எடுக்கலாம். இப்படியெல்லாம் சில விஷயங்கள் இதுல இருக்குது. இதுல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒவ்வொரு ஹெச்டி டிகிரி இருக்கும்போது அந்த டிகிரியோட நல்ல எண்களை நம்ம எடுத்து பயன்படுத்தினால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு மென்மேலும் ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்ம போகலாம் அப்படின்றதான் இது ஆய்வின் மூலம் தெரிஞ்சு ஆய்வுக்கு அப்புறம் தான் நம்ம உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒருவருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகள் ஹெச்டி டிகிரி அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து சூரியன் பலம் பெற்றிருந்தால், அதாவது சூரியன் வந்து ஹெச்டி டிகிரியாக இருந்தால் உங்களுடைய இது நல்லா தெளிவா கேட்டுக்கணும். எல்லாத்துக்குமே 9 கிரகங்களும் இருக்கும். ஒவ்வொரு டிகிரியும் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு டிகிரி வாய்ஸ்ல அங்க இருப்பாங்க. அப்ப அது எந்த டிகிரியில இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சார் ஏதோ சொல்லிட்டாரு, அது அங்க இருக்கு, இது இங்க இருக்கு சார், அதாவது சூரியன் வந்து உச்சத்தில் இருக்கு, அதனால அதுதான் நம்மளுக்கு பேச, அப்படியெல்லாம் நீங்க எடுக்கக்கூடாது. அப்ப 9 கிரகங்களும் எந்த போகை ரீதியில இருக்குதுன்ற விஷயத்தை நீங்க முத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து அதுக்குள்ளேயே நம்ம வந்து போக முடியும். இது நார்மலாக இருக்கக்கூடிய இந்த கட்டத்துல வந்து வெறும் கிரகங்களை மட்டும் போட்டிருக்கும் போது அது உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? அப்ப இதற்கு கொஞ்சம் மேல்நிலையாக நம்ம போய் டிகிரி வாய்ஸ்ல எந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்றத நம்ம முத தெரிஞ்சுக்கிட்டு அதன் ரீதியாக நீங்க வந்து அந்த கிரகங்களை நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யணும். அந்த ஆக்டிவேட் செய்யறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த கிரகங்களுடைய எண்களை நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒரு சூரியன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒருத்தர் ஹெச்டி டிகிரியா இருக்குது, அந்த நம்பரை நம்ம எப்படி சார் பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த நம்பரை நம்மளுடைய கைகளில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல நீங்க வந்து எழுதி நீங்க வந்து பயன்படுத்தணும். அதாவது சூரியன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பலமான எண்கள் அப்படின்றத முதல் நீங்க தெரிஞ்சுக்கணும். சூரியன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே 1ஆம் நம்பர் அப்படின்னு நீங்க வந்து எல்லாருமே நினைக்கக்கூடியது உங்களுக்கு தெரியுது. அப்படி நீங்க எடுக்கக்கூடாது. அப்ப சூரியனுக்கு பலமான எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே 10 அப்படின்ற நம்பரை நம்ம எடுத்துக்கலாம். அந்த 10ஆம் நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், எது எதுல பயன்படுத்தினா நம்மளுக்கு நல்லா இருக்கும். இது வந்து பொது பலன்கள் தான். அவரவருடைய ஜாதகத்துல ஹெச்டி டிகிரி இருக்கக்கூடிய அந்த கிரகத்தோட பலமான எண்களை தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப பலமான எண்களை நம்ம எப்படி பயன்படுத்தினா நம்மளுக்கு எப்படி இருக்கும், அதை இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். சூரியன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பலமா இருந்து, அதாவது அவர் ஹை டிகிரியில இருந்தாரு அப்படின்னாக்கும் 10ஆம் நம்பரை நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 10 அப்படின்ற நம்பரை நீங்க வந்து கையில வந்து இந்த ரைட் ஹேண்ட்ல வந்து நீங்க இருக்கக்கூடிய இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே தான் நீங்க வந்து இது மாதிரி நீங்க எழுதணும். இதை நீங்க எப்படி வேணும்னாலும் எழுதிக்கலாம், சரிங்களா? அப்ப சூரியன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே 10 அப்படின்ற நம்பரை நீங்க எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் கையில நீங்க வந்து வலது கையில வந்து இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்துலதான் நீங்க வந்து எழுதணும். அப்படி நீங்க எழுதி நீங்க வந்து அதை தினசரி நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இது கையில நீங்க எழுதுறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு பேனால நீங்க எழுதிக்கலாம். பேனால எழுதுனா டெய்லி நம்ம எழுதணுமே சார் அப்படின்னா தாராளமா நீங்க எழுதிக்கலாம். இதை வந்து நீங்க வந்து தாராளமா எழுதிக்கலாம். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு கோன் வாங்கி, அதாவது மருதாணி கோன் ஒன்று வாங்கி கூட நீங்க இதை வந்து நீங்க அது மாதிரி நீங்க வந்து எழுதிக்கலாம். இது வந்து ஒரு 10 நாளைக்கு உங்களுக்கு அது அப்படியே தான் இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி நம்ம அந்த எண்களை நம்ம வந்து எடுத்து எழுதும் போது நம்மளுடைய வாழ்க்கை தரம் அந்த 10 அப்படின்ற சூரியனுடைய ஹை டிகிரி நமக்கு எங்க போனாலுமே ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து காட்டும், நல்ல விஷயத்தை குறிகாட்டும். அதன் மூலமாக ஒரு நற்பயன், ஒரு நல்ல விஷயங்களை நம்ம வந்து தேடி போய்கிட்டே இருக்கலாம், சரிங்களா? அதனால இந்த சூரியன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இந்த 10ஆம் நம்பரை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்க எது எதுல நீங்க பயன்படுத்தணுமோ அதெல்லாம் நீங்க வந்து பயன்படுத்தி நீங்க அனுபவமாக நீங்க எடுத்துக்கலாம். அப்ப நம்ம வந்து 10 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஒரு டேட்டஸ்ல வந்து ஒரு டிசைனா வந்து அதை வந்து மேக்கப் பண்ணி அந்த 10 அப்படின்ற நம்பரை நம்ம தினசரி பார்க்கக்கூடிய ஒரு சூழலை நம்மளே உருவாக்கிக்கலாம். இல்ல சார் நம்ம வந்து அதெல்லாம் நம்ம செய்ய முடியாது சார் அப்படின்னாக்க நீங்க எதையும் செய்ய வேண்டியதில்லை. ஒரு ஒயிட் பேப்பரை எடுத்துங்க. அந்த ஒயிட் ஷீட்ல எடுத்து 10 10 10 அப்படின்னு 4 இடத்துல நின்று ஒரு பிளஸ் மாதிரி போட்டு 4 மூலையிலையும் 10 10ன்னு போட்டு அதை நீங்க பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போனீங்கனாலே அந்த 10 அப்படின்ற உங்களுடைய ஹை டிகிரியில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு வேலை செய்வார், சரிங்களா? இது மாதிரி நம்ம வந்து செய்யும் போது நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் சில மிராக்கல்கள்லாம் நடக்கும். அதையெல்லாம் நீங்க வந்து கவனிக்கணும். ஏதோ சொல்லிட்டாங்க வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு போறோம் என்னமோ நடக்குது அப்படின்ற மாதிரி நினைக்க வேண்டாம். உங்களுடைய அனுபவங்களை நீங்க வந்து மெசேஜ்ல கூட நீங்க வந்து சென்ட் பண்ணலாம், சரிங்களா?
ஓகே, அடுத்ததாக சந்திரன். அப்ப சந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் யாருக்கெல்லாம் இங்க வந்து ஹை டிகிரியாக இருக்கிறாரு அப்படின்றத நம்ம வந்து கவனிக்கணும். அப்ப சந்திரன் ஒருத்தருக்கு ஹை டிகிரியாக இருந்து அவர் என்ன நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 20 அப்படின்ற நம்பரை தான் இங்க வந்து பயன்படுத்தணும். அப்ப ரெண்டாம் நம்பரும் அதுதான் சார் அப்படின்லாம் நினைக்க கூடாது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. முதல்ல எந்த நம்பர் நல்ல நம்பர் அப்படின்றத விட இது பலமுள்ள எண்களாகத்தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்ப பலமுள்ள எண்களை நம்ம எடுத்து பயன்படுத்துறதுக்கு தான் இந்த எண்களை நம்ம சொல்றோம். அதனால இந்த 20 அப்படின்ற நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? இந்த மாதிரி கையில எழுதி நீங்க பயன்படுத்தலாம். தினசரி நம்ம வந்து ஒரு சீட்ல எழுதி வச்சு நம்ம வந்து பார்த்துட்டு டெய்லி போகலாம். ஒரு 10ஆம் நம்பர், இப்போ மேல சொன்ன அந்த விஷயங்கள், சூரியன் 10ஆம் நம்பர் பஸ் இருந்துச்சுனாக்கா அந்த 10ஆம் நம்பர் பஸ்ல நம்ம போகும்போது அந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க, நான் இப்ப சேலம் போகணும் திருப்பூர்ல இருந்து 10ஆம் நம்பர் பஸ்ல ஏறினா எப்படி சார் நாங்க போக முடியும் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதாவது 10ஆம் நம்பர் பஸ் எங்க போகுதோ அங்கதான் நம்ம வந்து போகணும். அதுக்காக 10ஆம் நம்பர் பஸ்ஸை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்து அடுத்த ஸ்டாப்புக்கு போய் இறங்கி அடுத்து வேற பஸ் ஏறி நம்ம போகக்கூடிய சூழலை நாம் தான் ஏற்படுத்திக்கணும். சரிங்களா? அதுக்காக சேலம் போறவங்க 10ஆம் நம்பர் பஸ் ஏறி பக்கத்துல இருக்கக்கூடிய இதுக்கு போறதுக்கு வந்து அது இது இல்லை. சரிங்களா? அதனால எப்படி பயன்படுத்தணுன்ற விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக சொல்றோம். சரிங்களா? அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இந்த 20 அப்படின்ற நம்பரை நீங்க வந்து எழுதி பயன்படுத்தலாம். அந்த நம்பர்களை நம்ம வந்து வீட்டுல எழுதி ஒரு லோகோ மாதிரி நீங்க செட் பண்ணி கூட அதை தினசரி நம்ம வந்து பாக்குற மாதிரி கூட நீங்க வந்து ஐடியா பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்க எழுதிக்கலாம். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் செவ்வாய். அப்ப செவ்வாய்க்கு எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தினா பலமுள்ள எண்களாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 99 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து தாராளமா நீங்க வந்து பயன்படுத்தலாம். அந்த 99 அப்படின்ற நம்பரை நீங்க வந்து ஒரு முறை மட்டும்தான் நீங்க எழுதணும். சரிங்களா? நல்லா தெளிவா கேட்டுக்கணும், தெளிவா வீடியோவை பார்த்துக்கணும். சார் நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னு ரிட்டர்ன் வந்து நீங்க வந்து இது சொல்லக்கூடாது. ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து பொறுமையா நிதானமா தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இது ஒரு முறை மட்டுமே நீங்க எழுதக்கூடிய விஷயங்கள். அதாவது ஒன்றன் பை அதாவது ரிப்பீட் ரிப்பீட்டாக நீங்க வந்து எழுதக்கூடாது. இந்த 99 அப்படின்றத வந்து ஒரு முறை நீங்க வந்து எழுதி அந்த 99 நம்பரை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கலாம். நம்ம தினசரி பார்க்கக்கூடிய ஒரு மொபைல் போன்ல நம்ம வந்து ஒரு பிக்சரா வச்சுக்கலாம். நம்ம கையில பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க வந்து செஞ்சுக்கலாம். அதாவது நம்ம ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஸ்பேஸ்ல வந்து நீங்க அந்த நம்பர்களை நீங்க எழுதிக்கணும். அப்படி நீங்க எழுதும் போது மட்டும்தான் இந்த நம்பர்கள் இது மாதிரியான விஷயங்களை இங்க எழுதிக்கணும். சரிங்களா? அப்படி நம்ம எழுதும் போதுதான் அந்த நம்பர் நமக்கு வேலை செய்யும். நம்ம தினசரி கையை நீட்டி பார்க்கும் போதுதான் அந்த நம்பர்களை நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால தாராளமா நீங்க இந்த மாதிரி நீங்க வந்து எழுதிக்கலாம். செவ்வாய்க்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 99 அப்படின்ற நம்பரை நீங்க வந்து தாராளமா பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக ராகு கேது அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அவங்க டிகிரி வாய்ஸ்ல எவ்வளவுதான் கூட இருந்தாலுமே அவர்கள் நின்ற நின்ற வீட்டின் அதிபதி எந்த இதுல இருக்கிறாங்களோ அந்த நட்சத்திரங்கள் அந்த வீட்டதிபதி டிகிரி வாய்ஸ்ல எத்தனை டிகிரியில் இருக்காங்க என்னன்னு பார்த்தா நீங்க வந்து அதை வந்து யூஸ் பண்ணணும். அதனால நீங்க வந்து ராகு கேதுக்கு நீங்க வந்து இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ராகு கேதுக்கு ஒருத்தவங்க கேட்பாங்க, நீங்க அதையும் வேணும்னா நீங்க எழுதிக்கிங்க, எழுதி பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது ராகு கேது, ராகு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு 04 அப்படின்ற நம்பரை நீங்க வந்து தாராளமா நீங்க வந்து பயன்படுத்தலாம். அது ஹெச்டி டிகிரியா இருந்தாலும் இன்னமும் சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால நீங்க வந்து இந்த 4 அப்படின்ற நம்பரை நீங்க எந்த இடத்துல எப்படியெல்லாம் நீங்க வந்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரியெல்லாம் நீங்க வந்து பயன்படுத்தும் போது மிக அருமையான அற்புதமான பலன்களை நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம், அனுபவிக்கலாம் அப்படின்ற விஷயம்தான். சரிங்களா? அடுத்ததாக நம்மளுக்கு குரு பகவான். இப்ப குரு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எல்லாத்துக்குமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 3ஆம் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம எடுக்கக்கூடாது. இதுலயும் வலுவான எண்கள் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வலுவான எண்கள் அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்ப அதற்கு உண்டான எண்களை நம்ம எடுத்து அதை நாம் பயன்படுத்தும் போதான் அது அற்புதமான பலன்களை நமக்கு தரும். அப்ப எந்த மாதிரி எண்களை நம்ம எடுத்து பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், குரு ஹை டிகிரியில இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தாராளமா நீங்க வந்து 93 அப்படின்ற நம்பரை நீங்க வந்து தாராளமா எடுத்து பயன்படுத்தலாம். அந்த 93 அப்படின்ற நம்பரை நம்ம எங்கெங்க பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றது நீங்களே வந்து நான் முன்ன சொன்ன அது மாதிரியான ஒரு விஷயங்களை நீங்க வந்து பயன்படுத்தலாம். அதை எப்படி நீங்க வந்து அதாவது இதை வந்து இந்த மாதிரி நீங்க விஷயங்களை பயன்படுத்திக்கலாம். சார் சொல்லிட்டாரு நம்ம வந்து டாட்டூஸ் போட்டு பயன்படுத்தலாம் அப்படின்னு நீங்க உடல்ல எல்லாம் நீங்க வந்து அந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. சரிங்களா? அடுத்ததாக சுக்கிரன். அப்ப சுக்கிரன் ஒருவருக்கு டிகிரி வாய்ஸ்ல நம்ம வந்து பார்க்கும்போது ஜாதகத்துல அவருக்கு அதிக டிகிரியாக இருக்கு, ஹை டிகிரியாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஹை டிகிரியில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதை நாம் எண்களாகவே நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி தாராளமா நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது எந்த நம்பரை நீங்க வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 42 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அந்த 42 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அதுல குடும்பத்துல ஒரு நல்ல நிம்மதியான ஒரு இதுவும் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் நம்மளுக்கு உருவாக்கும். இப்ப ஒவ்வொரு எண்களுக்குமே ஒரு தனித்தன்மையும் தனி பலன்களும் அங்க இருக்கிறது. அப்ப சுக்கிரன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே பெண் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த பெண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒரு குடும்பத்துல வந்து பெண்கள் தான் ஆக்குவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு குடும்பத்தை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு கூடிய ஒரு சூழல் அந்த குடும்பத்துல ஒரு பெண்களுக்கு தான் அதிகமான ஒரு பங்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அந்த விஷயத்தை நாம் எப்படி எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கோ இந்த 42 அப்படின்ற நம்பரை நாம் எடுத்து பயன்படுத்தும் போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை அந்த சுக்கிரன் அப்படின்ற ஒரு விஷயம் ஹை டிகிரியாக இருக்கக்கூடியவர்கள் அங்க பயன்படுத்தும் போது சிறப்பான பலன்களை தரும் அப்படின்றதுக்காக தான் இதுல சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்ததாக 8, அதாவது சனி பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே, சனி அப்படின்னு பாத்தீங்கன்னாலே வேலைக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறவரே சனி பகவான் தான். அப்ப சனி பகவானை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அவர் எந்த ஹை டிகிரியில இருந்தா அது எந்த மாதிரி எண்களை நம்ம பயன்படுத்தலாம். அவர் தொழிலுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அவர் தான் முக்கிய காரணமாகவே இருக்கிறார். அப்போ ஒரு மனிதன் தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே தொழில் செய்யாத ஆட்கள் யாரும் இல்லை. தொழில் செஞ்சாதான் இன்றைய காலகட்டங்கள்ல அதாவது நம்ம வந்து ரன் பண்ண முடியும், குடும்பத்தை லைஃபை வந்து ரன் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த சனி பகவான் அப்படின்னு பார்க்கும்போது அவர் நம்மளுடைய ஜாதகத்துல ஹெச்டி டிகிரியாக இருக்கிறாரு. இவருக்கு நம்ம எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம், அது எப்படி பயன்படுத்தலாம்? எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 88 நல்ல நம்பர் தான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எடுக்கக்கூடாது. அப்ப 88 அப்படின்ற நம்பர் நம்மளுக்கு வந்து அந்த சனி பகவானுடைய தாக்கத்தை அங்க வந்து கொடுக்காது. சனி பகவான் டு சனி பகவானாக இருந்தாலும் கூட நமக்கு வலுவான எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே சனியோட வலு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்மளுக்கு 08 அப்படின்ற நம்பர் தான் நமக்கு வலுவான எண்களாக அங்க வந்து பேசும். அப்ப அந்த மாதிரி எண்களை நம்ம வந்து சரியா எடுத்து அதை நாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து ஒன்றன் பை ஒன்றாக சொல்லிட்டு தான் இருக்கோம். அதை நீங்க சரியா பயன்படுத்தணும். அது கையில நீங்க எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ரைட் ஹேண்ட்ல தான் நீங்க எழுதணும். நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நம்ம வந்து வலது கையில எழுதி அது கீழே இருக்கக்கூடிய, அதாவது ஆள்காட்டி விரல்ல இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்துலதான் நீங்க வந்து எழுதணும். அப்ப 08 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து இது மாதிரி எடுத்து பயன்படுத்தும் போது நம்ம தொழில் சார்ந்த விஷயங்களும் அனைத்து விஷயங்களும் ஒரு நன்மையும் ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும் என்பதுக்கு தான் இந்த சனி பகவான் எண்ணை வந்து நீங்க வந்து பயன்படுத்தணும்னு சொல்றது. அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் புதன். புதன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சாதுர்யத்தனம், அதாவது நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளுக்கு புத்தி கூர்மை மற்றும் அனைத்து விஷயங்களுக்குமே வந்து புதன் முக்கியமாக வரக்கூடியவர். அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல புதன் பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு ஹை டிகிரியில இருக்கிறாரு. நம்மளுடைய உறவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அப்படித்தான் இருக்குது. இன்னைக்கு எல்லாமே ஒரு பிரிவுகளாகத்தான் போயிட்டே இருக்க ஒழிய ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு வர்றதுக்கு வாய்ப்புகள் அங்க குறைவாகத்தான் இருக்குது. அப்போ ஒருவருக்கு புதன் பகவான் அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஹெச்டி டிகிரியில ஹை டிகிரியில இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஹை டிகிரியை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தாராளமாக 32 அப்படின்ற நம்பரை இவர்கள் பயன்படுத்தலாம். அப்ப 32 அப்படின்ற நம்பரை எப்படி பயன்படுத்தலாம்? நம்மளுக்கு ஹெச்டி டிகிரியா இருக்கு சார், இதை நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்ம கையில வந்து ரைட் ஹேண்ட்ல வந்து இது மாதிரி நீங்க வந்து எழுத்தி எடுத்து எழுதி இந்த ரைட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய வலது ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல நீங்க எழுதி அதை நீங்க வந்து பயன்படுத்தும் போது மிக அருமையான ஒரு பலன்களை நமக்கு கிடைக்கும். இப்படி நம்ம ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நம்ம எண்களை பத்தி சொல்லி அதை அனுபவ ரீதியாக அனுபவித்து பிறகுதான் நம்ம வந்து வாடிக்கையாளர்ல எல்லாத்தையுமே நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரெமெடி எல்லாத்தையுமே நீங்க வந்து தாராளமா நீங்க வந்து நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்க வந்து எழுதி அதை வந்து பயன்படுத்தி உங்களுடைய அனுபவங்களை நீங்க வந்து தாராளமா நீங்க வந்து வாட்ஸ்அப்லனாலும் சரி, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கமாண்ட்லைனா நீங்க வந்து தெரிவிக்கலாம். அடுத்த கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே கேது பகவான். அப்ப கேது பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஞானத்தை கொடுப்பவரும் அவர்தான், ஞான சூனியனும் அவரே தான். அப்ப கேது பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஹை டிகிரியா ராகு கேது அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஹெச்டி டிகிரியா தான் இது வரும். அப்ப அது ரெண்டுமே உங்களுக்கு ஹெச்டி டிகிரியா வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்கள் நின்ற வீட்டின் அதிபதி யாருன்னு பார்த்து அவர்களுடைய இதைத்தான் நம்ம எடுப்போம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து கேது வந்து உங்களுக்கு வந்து வலுவா இருக்கிறாரு, அதுக்கு ஏதாவது ஒரு நம்பர் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு ரொம்ப பேர் ஏக்கத்தோடு வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ இந்த நம்பர்களை நம்ம வந்து சொல்லலாம்ன்றோம். இந்த கேது பகவான் அப்படின்னு பார்க்கும்போது ஹெச்டி டிகிரியில இருக்கும்போது அவர்களுக்கு நீங்க எந்த நம்பர்களை நீங்க வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 16 அப்படின்ற நம்பரை நீங்க வந்து தாராளமா பயன்படுத்தலாம். அப்படி 16 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தலாம்? இது மாதிரி நீங்க வந்து கையில எழுதி பயன்படுத்திக்கலாம். தாராளமா நீங்க வந்து ஒரு கட்டம் போட்டு, அதாவது ஒரு ஒயிட் ஷீட்டை எடுத்து அதுல வந்து ஒரு பிளஸ் மாதிரி போட்டு அதுல வந்து நீங்க வந்து 4 மூலையிலையும் 16 16 16 இப்படின்ற எழுத்துக்களை நீங்க எழுதி அதை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போனாலும் உங்களுக்கு கேதுவோட தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு கேது பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னாக்கும் அவருடைய தாக்கம் நம்மளுக்கு வந்து அருமையா இருந்துச்சுனாக்கும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு வேலைக்கு போறோம், ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போறோம் அப்படின்னாக்கும் அந்த விஷயம் நம்மளுக்கு சக்சஸ் ஆகும். அந்த கேது பகவான் நம்மளை விட மாட்டார். அதாவது ஹெச்டி டிகிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளை கடைசி வரைக்கும் நம்மளை வந்து விடமாட்டார். அவர் நல்ல விஷயங்களுக்காக நம்மளை எங்க இருந்தாலுமே நம்மளை எடுத்து கொண்டு வந்துடுவார். அப்ப அது தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த கேது பகவான் இந்த 16 அப்படின்ற நம்பரை நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது நம்ம எந்த ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நீக்கி நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து நல்வழியை காட்டுவார் அப்படின்றதுக்காக தான் இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த 9 கிரகங்களுக்கும் உண்டான அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும் குபேர புள்ளி அப்படின்ற நம்பர்களை நம்ம வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கோம். இந்த எண்களை நீங்க வந்து பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்றதா எங்களுடைய நோக்கமே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் அடுத்த கருத்தரங்கத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து பாரம்பரிய ஜோதிடர் பால முருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.